வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன அப்படின்னா, pawan கல்யாண் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இடையேயான மோதலை பற்றி நம்ம பார்த்துக்கிருக்கோம். pawan கல்யாண் என்ன சொன்னார்? தமிழகத்திலிருந்து ஒருத்தர் சனாதன தர்மத்தை அழிக்கணும் ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, உங்களை மாதிரி எவ்வளவோ பேர் ட்ரை பண்ணி பார்த்துட்டாங்க, சனாதன தர்மத்தை அழிக்க முடியாது, அழிக்கணும்னு யார் நினைக்கிறீங்களோ நீங்கள் தான் அழிஞ்சு போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு pawan கல்யாண் அதிரடியாக பேசியிருந்தார். உதயநிதி ஸ்டாலின் என்ன சொன்னார்னா, வெயிட் அண்ட் சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாரு. இதன் பிறகு பவன் கல்யாணுடைய ரசிகர்கள், ஜனசேனா பார்ட்டியுடைய தொண்டர்கள், பாஜகவை சேர்ந்தவர்கள் உதயநிதி ஸ்டாலினை கடுமையாக விமர்சனம் செய்ய வந்து ஆரம்பிச்சாங்க. பதிலுக்கு திமுகவை சேர்ந்தவர்களும் பவன் கல்யாணை வந்து கிரிட்டிசைஸ் வந்து பண்ணாங்க. இந்த டாபிக்கை நம்ம பார்த்திருப்போம். இப்போ லேட்டஸ்ட் தகவல் என்ன தெரியுமா? ஒரு உடன்பிறப்பு திமுகவுடைய ஆதரவாளர் ஒருத்தர், அவர் அட்வொகேட்டா இருக்காரு, அவருடைய பேர் வாஞ்சிநாதன். மதுரை கமிஷனர் அலுவலகத்தில் போய் வந்து புகார் கொடுத்திருக்காரு. என்ன புகார்? pawan கல்யாண் மீது ஆக்ஷன் எடுக்கணும், அவர் உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக வந்து பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம மக்களுக்கு இடையே பிரச்சனையை தூண்டுற மாதிரி, கம்யூனிட்டிகளுக்கு இடையே பிரச்சனையை தூண்டுற மாதிரி அவர் பேசுறாரு, பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு அட்வொகேட் வந்து மதுரை கமிஷனர் அலுவலகத்தில் புகார் கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். திமுகவுடைய ஆதரவாளர்கள் உடனடியாக எஃப்ஐஆர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுங்க pawan கல்யாண் மீது அப்படின்னு பதிவுகள் போடுறாங்க. pawan கல்யாணுடைய பேச்சு இருக்குல்ல, பேச்சுக்கு திமுகவினருடைய ரியாக்ஷன் என்ன தெரியுமா இருந்துச்சு? தமிழ்நாட்டுக்கு எதிராக pawan கல்யாண் ஆந்திராவில் பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய ஆதரவாளர்கள், திராவிட இயக்கங்களுடைய பேஜஸ் எல்லாம் பதிவுகள் போட்டாங்க. பாஜக என்ன சொன்னாங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு எதிராக pawan கல்யாண் எங்க பேசினாரு? உதயநிதி அப்படிங்கிற அந்த ஒரு நபருக்கு எதிராக பேசினா தமிழ்நாட்டுக்கு எதிராக பேசின மாதிரி ஆயிருமா? உதயநிதி திமுக தான் தமிழ்நாடா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகள் போடுறாங்க. இதையும் நம்ம வந்து பார்க்குறோம். அடுத்தது, ரெண்டு கம்யூனிட்டிக்கு இடையே பிரச்சனையை தூண்டுற மாதிரி, மக்களுக்கு இடையே பிரச்சனையை தூண்டுற மாதிரி பேசுறாரு அப்படின்னு திமுகவினர் சொல்றீங்களே, அப்படி என்ன தப்பா பேசிட்டாரு? சனாதன தர்மத்தை எதிராக வந்து பேசாதீங்க, சனாதன தர்மத்துக்கு எதிராக பேசுறதுக்கு முன்பாக யோசிச்சு பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுறாரு. எந்த மதத்தையும் அவர் தாக்கி பேசல, அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. சனாதன தர்மம் அழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு பேசினா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசினா அதுக்கு பேர் பேச்சுரிமை, கருத்துரிமை, freedom of expression, freedom of speech அப்படின்னு சொல்லுவீங்க. எதுக்காக அப்படி பேசுறீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டா அதுக்கு பேரு கம்யூனிட்டிகளுக்கு இடையே பிரச்சனையை தூண்டுற மாதிரி பேசுறது அப்படின்னு ஆயிருமா அப்படின்னு பாஜக, ஜனசேனா கட்சியை சேர்ந்தவர்கள் அடுக்கடுக்காக திமுகவை டேக் பண்ணி கேள்விகள் எழுப்புறதை பார்க்குறோம். ஆக மொத்தம் pawan கல்யாண் அவர்களுக்கு நாளுக்கு நாள் ஃபாலோவர்ஸ் கூடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அதுவும் குறிப்பாக இந்த லட்டு விவகாரத்துக்கு பிறகு pawan கல்யாண் அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டு, போல்டான ஸ்பீச்சை பார்த்து நிறைய பேர் அவருக்கு ஃபேன் ஆயிட்டாங்க. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வாத்தியார் ஜெய்சங்கர் இருக்கார் பார்த்தீங்களா, 40 வருடம் டிப்ளமசி ராஜதந்திர விவகாரத்தில் அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கு.
இந்தியன் ஃபாரின் சர்வீஸில் வந்து இருந்திருக்காரு. ஜெய்சங்கர் அவர்கள்ட்ட ஒரு கேள்வி வந்து கேட்கப்படுது. என்னன்னா, இன்னைக்கு ராத்திரி யாரு கூட உட்காந்து சாப்பிட வந்து ஆசைப்படுறீங்க? நாங்கள் ரெண்டு சாய்ஸ் தரோம். ஒன்று, நார்த் கொரியாவுடைய அதிபர் கிம் ஜாங் உன் அவரோட உட்காந்து நீங்கள் நைட்டு வந்து சாப்பிடணும். இல்லைனா ஜார்ஜ் சோரஸ் இருக்கார் பார்த்தீங்களா, அவரோட உட்காந்து நைட்டு உணவு சாப்பிடணும். யாரை வந்து செலக்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நெறியாளர் கேள்வி கேட்குறாரு. உடனே அடுத்த செகண்டு ஜெய்சங்கர் என்ன தெரியுமா பதில் சொல்றாரு? இன்னைக்கு வந்து நவராத்திரின்னு நினைக்கிறேன், நான் விரதம் அப்படின்னு சொல்லிட்டு பதில் கொடுக்குறாரு. அந்த அளவுக்கு அவருடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு வேர்டும் எதிரில் உட்காந்துருக்கவங்கள கதற விடும். சமீபத்தில் கூட யுனைடெட் நேஷன் ஜெனரல் அசம்பிளியில் பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர் ஷெபாஸ் ஷெரீப் வந்து கதறிக்கு இருந்தார். காஷ்மீரை பற்றிலாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தார். அதுக்கு நம்மளுடைய ஜெய்சங்கர் போட்டு புரட்டி எடுத்தாரு. அந்த வீடியோ வந்து நம்ம பார்த்துருப்போம். இப்போ அதனை தொடர்ந்து பாகிஸ்தானில் ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு வந்து நடக்க போகுது. SCO அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பாகிஸ்தானில் வந்து நடக்குது. இந்தியா ஷாங்காய் கூட்டமைப்பு நாடுகளில் இந்தியாவும் உறுப்பினராக இருக்காங்களா? நம்மளுடைய ஜெய்சங்கர் பாகிஸ்தானுக்கு போறாரு. அந்த மாநாட்டில் கலந்துக்கிறதுக்காக பாகிஸ்தான் வந்து போறாரு. போறதுக்கு முன்பாக செய்தியாளர்கள் கேள்வி எழுப்புறாங்க. என்ன கேள்வி? பாகிஸ்தானுக்கு வந்து போறீங்க, காஷ்மீர் விவகாரம் குறித்து அங்கே பேசுறதுக்கு சான்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு ஜெய்சங்கர் என்ன தெரியுமா சொல்றாரு? காஷ்மீர் இந்தியாவுடைய பகுதி, எதுக்கு சம்பந்தமே இல்லாமல் அவங்க கிட்ட போய் நாங்கள் வந்து பேசணும், பாகிஸ்தான் கூட இந்த பேச்சுக்கே இடம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு அதிரடியாக ஸ்பீச் கொடுக்குறாரு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, I will behave myself, நான் எப்படி இருக்கேனோ அப்படி தான் அங்கேயும் இருப்பேன். அங்கே போயிட்டு பாகிஸ்தானில் இருக்கோம் அமைதியாக பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, ஸ்ட்ரைட்டாக அட்டாக் தான். I will behave myself, நான் எப்படி இருக்கேனோ அப்படி தான் அங்கேயும் நான் போய் பிஹேவ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெய்சங்கர் அவர்கள் ஒரு அதிரடியான ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு. வேற லெவலில் இருந்துச்சு. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரவி பெர்னாட் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருங்க, அதிமுக ஜெயலலிதா அவர்கள் தலைமையில் அதிமுக இருக்கும்போது ரவி பெர்னாட் அவர்கள் வந்து ராஜ்யசபா, அதிமுகவுடைய ராஜ்யசபா உறுப்பினராக இருந்தவர். டிவி நிறைய சேனல்ஸில் வந்து பணிபுரிஞ்சிருக்காரு. அவர் சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. அந்த இன்டர்வியூ ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. என்னன்னா, முன்னாடியெல்லாம் வெளிநாட்டுக்கு வந்து ஒரு இந்தியர்கள் போறாங்க அப்படின்னா இந்தியர்களுக்கு அவ்வளோ மரியாதை இருக்காது. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியர்களுடைய மரியாதை வெளிநாடுகளில் கூடியிருக்கு. இந்தியன் அப்படின்னு சொன்னாலே சூப்பராக வந்து பார்க்குறாங்க. முன்னாடியெல்லாம் ஸ்ட்ரேஞ்சர் மாதிரி பார்ப்பாங்க. ஆனால் இப்போ வந்து அப்படியெல்லாம் இல்லை, modi இந்தியர்களுடைய நிலைமையை வெளிநாட்டில் அப்படியே சேஞ்ச் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரவி பெர்னாட் வந்து ஒரு இன்டர்வியூவில் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவருடைய ஒரு நிகழ்வையும் ஷேர் பண்ணியிருக்காரு. போலாந்துக்கு போனோம், போலாந்தில் போய் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே போலாந்து நாட்டை சேர்ந்தவர்கள் ஏகப்பட்ட பேர் இந்தியன் ரெஸ்டாரண்ட்ல உட்காந்து சாப்பிட்றாங்க. வடை வேணும், தோசை வேணும் அப்படின்லாம் வந்து கேட்குறாங்க. முன்னாடியெல்லாம் இந்தியர்களை பார்த்தா ஸ்ட்ரேஞ்சராக பார்ப்பாங்க, புதிய ஒருத்தங்களை குறுகுறுன்னு பார்ப்பாங்க. ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருமையாக பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் modi க்கு வெளிநாட்டில் மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கு. modi ரெண்டு விஷயம் பண்ணிட்டாரு. ஒன்று, தன்னுடைய இமேஜையும் வெளிநாடுகளில் வேற லெவலில் உயர்த்திட்டாரு. ரெண்டாவது, இந்தியாவுடைய இமேஜையும் வெளிநாடுகளில் வேற லெவலில் உயர்த்திட்டாரு அப்படின்னு ரவி பெர்னாட்டு ஒரு நேர்காணலில் பேசியிருக்காரு.
அந்த வீடியோ வைரலாக ஷேர் ஆகுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.